الحمد لله الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والعافين على الناس والله يحب المحسنين صدق الله مولانا العظيم. சங்கையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் முக்தாராத் மின் அதபில் அரப், அரபி இலக்கியத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட கிதாப் முக்தாராத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் அதபு ரீதியான பாடங்கள் கோர்வை செய்யப்பட்டிருக்கிறது. ஆரம்பமாக குர்ஆனுடைய ஆயத்துகளிலிருந்து ஆரம்பமாகி அதைத் தொடர்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொற்றொடர்கள், அதைத் தொடர்ந்து சஹாபாக்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய வார்த்தைகள், அடுத்ததாக பெரும்பெரும் இலக்கிய கலைஞர்களுடைய அந்த புத்தகங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட விலை உயர்ந்த முத்துக்களை போன்று வார்த்தைகளிலும் வாழ்க்கையிலும் ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய பெரும்பெரும் தலைப்புகள் கொண்ட பாடங்கள், அதேபோல் ஒருவருக்கொருவர் உணர்வினை பகிர்ந்து கொள்ளக்கூடிய முறைகள், அந்த நேரத்திலே பயன்படுத்தக்கூடிய புழக்க வார்த்தைகள் என்ன என்பதெல்லாம் இந்த கிதாபின் மூலமாக நாம் தெளிவாக விளங்க முடிகிறது. அல்ஹம்துலில்லாஹ், இப்பொழுது இந்த வரிசையிலே அல் முக்தாராத் பாடம் முப்பத்தி ஒன்பதை நாம் அடைந்திருக்கிறோம். இது நமக்கு ஜாமிஅத்துர் ரகீப் அல் இஸ்லாமியா என்ற நிறுவனம் சார்பாக அழகான முறையிலே நடத்தப்பட்டு வருகிறது. மிகவும் எளிமையாக விளங்கும் வண்ணமாக நமக்கு புரியும்படியாகவும் நடத்தப்படுகிறது. இது பெரும் நன்மைக்குரிய சேவையாகவும் நன்மை தரும் காரியமாகவும் இருக்கிறது. எனவே இது போன்ற நன்மையில் நாம் ஒன்று சேருவோம். நன்மையுடைய விஷயத்திலே ஒருவரை ஒருவர் முந்திக் கொள்வோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வுமின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக வேண்டி துவா செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். தங்களுடைய ஆதரவுகளை கருத்துக்கள் மூலமும் துவாக்கள் மூலமும் தந்தருளுங்கள். அதேபோல் தங்களுக்கு அல்லாஹு தஆலா வழங்கியிருக்கக்கூடிய அருட்செல்வங்களிலிருந்து நன்கொடையாக வாரி வழங்குங்கள். அதனுடைய அடிப்படையிலே யாரெல்லாம் நன்கொடைகள் கொடுக்க முன் வருகிறார்களோ, அதை கொடுத்து அல்லாஹ்வுடைய அருளையும் பரக்கத்தையும் ஆஃபியத்தையும் அடைய விரும்புகிறார்களோ, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அடைய விரும்பக்கூடியவர்கள் அதற்காக வேண்டி இங்கே அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே தங்கள் நன்கொடைகளை அதில் அனுப்பி, இன்னும் கியூஆர் ஸ்கேனரும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவைகள் மூலம் நாம் அல்லாஹுடைய தீனுக்காக செய்யக்கூடிய ஒவ்வொரு நலவுகளுக்கும் பன்மடங்கு பிரதிபலனை அல்லாஹ்விடம் பெற்றுக்கொள்ளலாம். அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. இப்பொழுது வாருங்கள், பாடத்திற்குள் செல்வோம். பாடங்களை படிக்க ஆரம்பிப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பைன ஸய்யிததி ஜுபைதத வல் மஅமூன். எனவே இந்த சம்பவத்திலே இருவருக்கும் மத்தியில கடித தொடர்பு நடந்ததையும் இந்த கடித தொடர்பிலே வார்த்தைகள் பயன்படுத்திய விதத்தையும் நாம் பார்த்தோம். எவ்வாறு ஒரு கோபமான இருக்கக்கூடிய மனிதருக்கு, அதுவும் அவர் அந்தஸ்திலே ஒரு பதவியிலே இருக்கிறார், அவர்களுக்கு அனுப்பக்கூடிய முறை என்ன, அதனுடைய பதிலிலே எல்லாம் கலந்து உணர்வு விஷயம், இன்னும் தன்னுடைய கோபத்தினுடைய அந்த குறைதலையும் கோபம் இருந்த விதத்தையும் கோபம் இருந்ததையும் அதேபோல் அது தவறு என்று சுட்டிக்காட்டி இப்பொழுது அதை மன்னித்து விட்டேன் என்ற அந்த விஷயத்தையும் பதில் எழுதுகிறார். அவர்கள் கடிதம் எழுதும் பொழுது பலவிதமான விஷயங்களை ஞாபகம் மூட்டி, அதேபோல் அவர்களை சில வார்த்தைகளை கொண்டு துவாவும் கொடுத்து, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த கடிதத்தில் நமக்கு தென்படுகிறது. அதேபோல் இங்கு தலைப்பிலே பைன என்ற ஒரு வார்த்தை வந்ததை நாம் கவனித்தோம். பைன சையீத தி ஜுபைதத்த வல் மஅமூன் என்று படித்திருக்கிறோம். இந்த பைன என்ற வார்த்தை பொதுவாக லர்ஃபே மகான், லர்ஃபே ஜமான், மக்கானை குறிப்பதற்கும் வரும், ஜமானை குறிப்பதற்கும் வரும். இங்கு இருவருக்கும் இடையிலே ஏற்பட்ட விரோதம், இருவருக்கு இடையிலே ஏற்பட்ட நிகழ்வு என்பதாக சொல்றதுக்காக இந்த பைனங்கிறது வந்திருக்கு. இப்போ உதாரணமாக அது இடத்தை பொறுத்து அந்த பைனங்கிறது சில இடங்களில் அர்த்தங்கள் மக்கானாகவும் ஜமானாகவும் வரும். அந்த அடிப்படையில் தான் தலைப்பையே எப்படி வச்சிருக்காங்க, பைன சைதத்தை சையீதத்தி ஜுபைதத்த வல் மஅமூன் என்பதாக அழகிய முறையிலே தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். அதையும் நாம் பார்க்கிறோம். எனவே இதன் மூலம் நாம் ஒவ்வொரு வார்த்தைகள் இன்னும் ஒவ்வொரு விஷயங்களினுடைய வெளிப்பாடுகளையும் அதபினுடைய அந்த ஒழுக்கங்களையும் பயன்படுத்தக்கூடிய முறைகளையும் கோபதாபத்தை வெளிப்படுத்தக்கூடியதையும் அதை மன்னிக்கக்கூடிய முறையையும் மன்னிப்பை கேட்கும் விதத்தையும் இவ்வாறு ஒவ்வொன்றையும் இந்த வார்த்தைகளிலே நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கிறது. இதை நாம் நன்கு கவனித்தால் தெரியும். எனவே இது போன்ற ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவான முறையிலே இந்த கிதாபிலே கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதேபோல் ஒவ்வொரு ருக்காத்துன் என்ற வார்த்தை வந்தது. ருக்காத்துன் என்ற வார்த்தைக்கு அசல் அர்த்தம் என்னன்னா துண்டு துணிக்கு சொல்றது துண்டு துணி. அதேபோல் ஒட்டு போடுதல், துணியிலே ஒட்டு போடுதலுக்கும் ருக்காத் என்பதாக சொல்வோம். ருக்காத் ரிகா. இப்போ இந்த இடத்துல எப்படி போடுறாங்க? இந்த இது ருக்காத்துல் வாலி. அப்போ எங்கே ஒட்டு போடுவோம் என்று சொல்ல போனால் எங்கு பிளவு ஏற்பட்டதோ அங்கே தான் என்ன செய்வோம், ஒட்டு போடுவோம். அந்த ஒட்டு போட்டதன் மூலம் பிளவானது இல்லாமல் ஆகிவிடும், அது அடைக்கப்பட்டு போய் அழகாக மாறிவிடும். அதே போல தான் இது வந்து உனக்கும் எனக்கும் உள்ள பிளவை இணைக்கக்கூடிய ஒரு கடிதம் என்பதை இந்த ரிசாலத்துன் அல்லது கிதாபத்துன் எழுதாம ருக்காத்துன் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. ருக்காத் என்றாலே நமக்கு தெரிஞ்சது தான், அதாவது ஒட்டு போடுதல், ஒட்டு போடுற துணிக்கு சொல்றது. அப்போ அதனுடைய நடைமுறையை பார்க்கிறோம். எவ்வாறு அந்த வார்த்தையிலேயே ஒரு இணைப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் இதில் அடங்கியிருப்பதை நாம் பார்க்க முடியும். இது அரபு மொழிக்குரிய ஒரு உயர்ந்த ஒரு வார்த்தை கலையாக இருக்கிறது. எனவேதான் இந்த வார்த்தையை கொண்டும் பெரிய ஒரு மாற்றத்தை பார்க்கிறோம். வாலி என்ற வார்த்தையை எழுதியிருக்கிறாங்க. வாலி பத்த மற்ற விஷயத்தை விட வாலி என்ற வார்த்தை, அதாவது கவலை தே தோய்ந்தவள் என்ற அந்த கடுமையான கவலை, கடுமையான கவலைங்கிறதை வெளிப்படுத்துறதுக்காக வேண்டி புழங்கப்பட்ட விஷயத்தை பார்க்கிறோம். எனவே இவ்வாறு ஒவ்வொரு, இது ஒரு சின்ன ஒரு உதாரணம் தான் ருக்காத்துங்கிற வார்த்தை. இது போன்ற ஒவ்வொரு வார்த்தைகளிலேயும் அவர்கள் இணைக்கக்கூடிய, பிரிக்கக்கூடிய, கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய, மன்னிப்பு வழங்கக்கூடிய, இப்படி ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் நமக்கு அந்த அரபி மொழி இலக்கியத்தை தெளிவாக கொண்டு வரக்கூடிய, காண்பிக்கக்கூடிய தலைப்புகளை, அந்த பாடங்களைத்தான் கிதாபுடைய ஆசிரியர் முன்வைத்து நமக்கு கொண்டு வந்திருக்கிறார். இன்ஷா அல்லாஹ் இதை நாம் கவனமாக தெளிவாக படித்தால் அரபி மொழியிலே இலக்கியத்திலே ஒரு புலமையை பெறலாம். அல்லாஹு தாலா நமக்கு அது போன்ற பாக்கியங்களை தந்து அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சையீதா தலைவியான ஜுபைதா ரலியல்லாஹு ரஹ்மத்துல்லாஹி அலைஹா அவர்களுக்கும் மஅமூன் ரஷீதுக்கும் மத்தியில் நடக்கக்கூடிய ஒரு கடித போக்குவரத்து, மனஸ்தாபங்களை களைவது, பிரிவினைகளை ஒன்று சேர்ப்பது, இது போன்ற விஷயங்களை இங்கு நடைபெறுகிறது. தலைவி சுபைதாவிற்கும் மஅமூனுக்கும் மத்தியில் இது இரண்டாவது பகுதியாக இருக்கிறது. சென்ற பகுதியிலே நாம் தலைவி சுபைதா அம்மையார் எழுதிய அந்த கடிதத்தை நாம் பார்த்தோம். அதிலே அவர்கள் மிகுந்த கவலையுடனும் வருத்தத்துடனும் ஒரு அரசனுக்கு எழுதக்கூடிய அந்த அதபை நடைமுறைகளை பேணி அழகான முறையில் எழுதினார்கள். ஆனால் நாம் சென்ற பாடத்திலேயே சொல்லியிருந்தோம், இவர்களுக்கு மஅமூன் ரஷீதின் தந்தை ஹாரூன் ரஷீத், ஆனால் தாய் ஜுபைதா அம்மையார் கிடையாது. மாறாக ஒரு பாரசீக அடிமை அவர்கள்தான் மாமூனின் தந்தையாக இருக்கிறார், தாயாக இருக்கிறாள். அவள் குழந்தை பெத்த மாத்திரத்திலே இறந்து விட்டாள். அதற்கு பிறகு மஅமூன் சுபைதா அம்மையாரிடம்தான் இருக்கிறார். இப்பொழுது இவர்களுக்கு மத்தியிலே நடந்த ஒரு பிரச்சனை என்ன, ஏன் இது போன்று இவர்கள் சுபைதா அம்மையார் ஒரு கடிதம் எழுதுகிறார்கள், அதற்கு மாமூன் என்ன பதில் எழுதுகிறார் என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பாக ஒரு சில குறிப்புகளை தெரிந்து கொண்டால் நன்றாக இருக்கும். ஹிலாஃபத்தே அப்பாசியாவுடைய அப்பா அப்பாசிய ஹலீஃபாக்களுடைய ஐந்தாவது ஹலீஃபாவாக ஹாரூன் ரஷீத் அவர்கள் திகழ்ந்தார்கள். ஹாரூன் ரஷீதுடைய மகன்கள் என்று எடுத்துக்கொண்டால் பன்னிரெண்டு பேர். பன்னிரெண்டு பேரிலே நான்கு மகன்கள், ஒன்று மஅமூன், இன்னொன்று அமீன், இன்னொன்று முத்தமன், இன்னும் முஅத்தசிம். இந்த நான்கு பேரும் தந்தைக்கு அடுத்தாற் போல் அந்த ஒப்பந்தத்தை பதவி அடைவதற்கு தகுதி பெற்றவர்களாக இருந்தார்கள். ஹாரூன் ரஷீத் அவர்கள் நூத்தி ஹிஜ்ரி நூற்றி எண்பத்தி ஆறிலே ஹஜ்ஜிக்காக வேண்டி செல்கிறார். அங்கு சென்ற இடத்திலே தன்னுடைய இரண்டு மகன்களை அழைக்கிறார். ஒன்று மஅமூன், இன்னொன்று அமீன். இந்த இருவரையும் அழைத்து தன்னுடைய ஆட்சியிலிருந்து இரு பகுதிகளை தனித்தனியாக ஆக்கி தனிப்பெரும் பகுதிகளை ஒரு பகுதியை மஅமூனுக்கும் இன்னொரு பகுதி அமீன் ரஷீதிற்கும் கொடுக்கிறார். என்றாலும் அமீனுடைய அந்த ஆட்சி இருக்கிறதே ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு எல்லைக்குள்ளேயே இருந்தது. அதனுடைய நிலை கொஞ்சம் மீடியம் சுமாராக சென்று கொண்டிருந்தது. ஆனால் மஅமூனுடைய ஆட்சியினுடைய விதம் வேறு. ஒரு நாள் ஹாரூன் ரஷீத் அவர்கள் ஒரு பெரிய ஒரு கூட்டத்தை ஒன்று கூட்டி அவைகளுக்கு முன்னால் தன்னுடைய இரு மகன்களையும் அழைத்து கையெழுத்து பெறுகிறார்கள். ஹிஜ்ரி நூற்றி தொண்ணூற்றி மூணு ஜமாது சானி மூன்றாவது நாளன்று ஹாரூன் ரஷீத் மரணம் எய்து விடுகிறார். அந்த நேரத்திலே இரண்டு சகோதரர்களும் ஆட்சிக்காக வேண்டி ஒருவருக்கொருவர் பலம் வாய்ந்தவராகத்தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு மத்தியிலே யார் ஆட்சியை கைப்பற்றுவது என்ற பிரச்சனை எழுகிறது. அமீன் ரஷீத் அவர் அப்துல்லா இப்னு ஹாசிமுக்கு சொன்னார், நீ அமைதியாக இரு, அப்துல் மலிக் இருக்கிறாரே உன்னை விட அறிவில் மிகச்சிறந்தவர். அதாவது அமீன் சொன்னதன் நோக்கம் என்ன? அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அப்துல் மலிக், ஒரே காட்டில் இரண்டு சிங்கங்கள் இருக்க முடியாது. எவ்வாறு ஒரே வாளில் ஒரே உரையில் இரண்டு வாள்கள் இருக்க முடியாதோ அதேபோல். எனவே அமீன் இன்னும் மஅமூன் இருவருக்கு மத்தியிலே பகைமை வளர்ந்து அது சண்டை போராக மூண்டுவிட்டது. இப்போ ஒரு இடத்துல அமீனின் புறத்திலிருந்து அலி இப்னு ஈசா என்பவர் தலைமை தாங்கி ஐம்பதாயிரம் நபர்கள் கொண்ட படையை அனுப்பி வைக்கிறார். மாமூன் புறத்திலிருந்து தாஹிர் பின் ஹுசைன் அவருடைய தலைமையிலே ஏறத்தாழ அவர்களும் ஒரு அவர்களும் ஒரு படையை அனுப்பி வைக்கிறார்கள். இவ்வாறு இருவருக்கு மத்தியிலே படை நடக்க போர் நடக்கிறது. அப்ப அந்த நேரத்தில் ஜுபைதா அம்மையார் அவர்கள் அமீனுடைய தாயாராக இருக்கிறார். மஅமூன் அவர்களுக்கு தாயார் வேறு. அப்ப அலி இப்னு ஈசா என்று சொல்லப்படக்கூடிய அமீனுடைய படையை தலைமை தாங்கி கொண்டு செல்லக்கூடிய அந்த மனிதனிடம் அழைத்து, எப்பொழுது பக்தாதுடைய அந்த பக்தாதிற்காக நீங்கள் செல்வீர்களோ சுபேதா அம்மையார் அவர்கள் ஒரு வெள்ளியினால் ஆன சங்கிலியை எடுத்து மஅமூன் கைப்பற்றப்பட்டால், கைதியாக பிடிக்கப்பட்டால் அவரை இதிலே கட்டி இங்கு கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அனுப்பிவிடுகிறார்கள். அதோடு சேர்த்து சில நசீகத்துகளையும் சொல்லி அனுப்புகிறார்கள். அமீன் என்னுடைய ஈரல் கொலையாக இருக்கிறார், ஆனால் மஅமூன் அவருக்கும் என் மீது அதிகமான கடமை இருக்கிறது. உங்களுக்கு நன்கு தெரியும் அந்த அமீன் யாருடைய மகன் என்பது. நான் யாருடைய மகன் என்று சொன்னோம்? மராஜில் என்று சொல்லப்படக்கூடிய பாரசீக நாட்டு அடிமை பெண்ணுடைய மகன். அவன் யாருடைய சகோதரன் என்பதும் உங்களுக்கு தெரியும். இந்த சண்டையில அமீனுடைய மஅமூனுடைய படை வெற்றி பெற்று விட்டது. அமீனுடைய படை தோல்வியுற்று மஅமூனுடைய படை வெற்றி பெற்று விட்டது. அமீனுடைய படையில் இருக்கக்கூடிய அலி இப்னு ஈசா என்பவர் கொலை செய்யப்படுகிறார். தாஹிர் இப்னு ஹுசைன் என்பவர் மஅமூனுடைய படையிலுடைய படை தாங்கி வந்தவர்.
அந்த படையிலே தாஹிர் இப்னு ஹுசைன் வெற்றி பெற்றவுடன் அவர் பகதாதிற்கு சென்று பகதாதிலே இறங்கி அங்கு முற்றுகையிட்டு விடுகிறார். பகதாதுக்கு போய் பகதாதை முற்றுகையிட்டு விடுகிறார். இந்த நேரத்திலே அங்கு பகதாதிற்கு சென்று பகதாதிலே அம்பார் என்ற இடத்திலே நூற்றி தொண்ணூத்தி ஆறு தில் ஹிஜ்ஜா அன்று அங்கு சென்று அங்குள்ள தோட்டத்தில் இருக்கிறார். அங்கிருந்து பகதாதை முழுமையாக முற்றுகையிட்டு தன்னுடைய கண்ட்ரோலுக்குள் கொண்டு வந்திருக்கிறார். ஆனால் போர் நடந்து கொண்டிருக்கிறது. பகதாதில் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து, அதாவது பகதாதில் ஜாஃபர் மன்சூர் என்பவர் ஹிஜ்ரி நூற்றி நாற்பத்தஞ்சில் இன்னல் அருள லில்லாஹி யூரிசுஹா மை யஷா மின் இபாதிஹி என்ற ஒரு விஷயத்தை அங்கு நிறுவினார். எப்பொழுது அமீனுடைய படை தோல்வியுற்று விட்டதோ மிகுந்த சடைவுக்குள்ளாகி அங்கிருந்து அமீன் அவர்கள் ஹர்ஷிமா ஹாஷிமி என்பவருடன் என்பவருடன் தன்னுடைய அந்த பாதுகாப்பை தனக்காக தேடினார். உடனே அந்த இடத்துல பேச்சுவார்த்தை நடந்தது. நீங்கள் தஜலாவுடைய நதி ஓரத்திற்கு வந்துவிடுங்கள், நான் கப்பலை கொண்டு வருகிறேன், அதில் ஏறி சென்று விடலாம் என்று. ஆனால் மாலை நேரத்தில் வாருங்கள் என்று பேசி முடிக்கப்பட்டு விட்டது. இதேபோல் இவ்வாறு அமீன் அவர்கள் தப்பித்து ஓடுவதற்காக வேண்டி அந்த இடத்திற்கு வந்தவுடன் அங்கிருந்த தாஹிர் இப்னு ஹுசைன் என்பவர் முழுமையாக அங்கு சுற்றி வளைத்துக் கொள்கிறார். ஆனால் அமீன் ஓடுவதற்கு முன்பாக தன்னுடைய மகன்களை அழைத்து இதுபோன்ற சில விஷயங்களை சொல்லிவிட்டு நெற்றியில் முத்தமிட்டு விட்டு அங்கிருந்து கிளம்புகிறார். ஆனால் அவர் அங்கு கடலோரம் சென்றவுடன் தாஹிர் இப்னு ஹுசைனுடைய படை அவரை சூழ்ந்து கொண்டு அவரை பிடித்து அவரை அங்கிருந்து இழுத்து கொண்டு வந்து விடுகிறார்கள். அமீன் அவர்களை வெறும் பைஜாமாவோடு, அமீனுடைய உடம்பிலே ஒரு பைஜாமாவும் இன்னும் தலையிலே தலைப்பாகை மட்டும்தான் இருந்தது. அதேபோல் தோல் புஜத்திலே ஒரு போர்வை. இதுதான் அமீனை இவ்வாறு கொண்டு வரப்பட்டது. நடு இரவிலே கொண்டு வரப்பட்டு அவரை அங்கு தல்வா, அதாவது ஆளும் இல்லாமல் அவரை அங்கு வைக்கப்பட்டது. இவர் வந்தவுடன் இவ்வாறு அமீன் பிடிபட்டு விட்டார். இந்த நிலையிலே சுவைதா அம்மையார் மஅமூனுடைய படை தோல்வியுற்றால் அவரை இந்த வெள்ளி சங்கிலியில் கட்டி கொண்டு வாருங்கள் என்று சொன்னார் அல்லவா? அது மஅமூன் அவர்களுக்கு தெரிந்ததனால் அவர் மிகுந்த கோபமும் வருத்தமும் அடைந்து அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று முடிவுக்கு வந்து விட்டார். பல தொல்லைகள் கொடுக்கப்பட்டது. எனவேதான் அவர்கள் அங்கிருந்து கிளம்பி வேறு இடத்திற்கு சென்று அங்கிருந்து மஅமூன் அவர்களுக்கு கடிதம் எழுதுகிறார்கள். அந்த கடிதத்துடைய வாசகங்கள் தான் இப்பொழுது நாம் இங்கு பார்க்க பார்த்தோம். அதாவது ஜுபைதா, தலைவி ஜுபைதா அவர்கள், சையீதா ஜுபைதா அவர்கள் மாமூனுக்கு எழுதிய கடிதத்தை நாம் பார்த்தோம். அதற்கு மஅமூன் அவர்கள் என்ன பதில் கொடுக்கிறார்கள், பதில் எழுதுகிறார்கள் என்ற ஒரு விஷயத்தை தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். எனவே பார்ப்பதற்கு முன்பாக ஒரு சில விளக்கங்களை தெரிந்து கொண்டால் நன்றாக இருக்கும். அவர்கள் இருவருக்கு மத்தியிலே ஏன் இந்த ஒரு கடித போக்குவரத்து கோ மனஸ்தாபங்கள், கோபதாபங்கள் ஏற்பட காரணம் என்ன என்பதை நாம் சொன்ன இந்த சம்பவத்தின் மூலம் நீங்கள் அறிந்திருக்கலாம். ஏனென்றால் அந்த ஒரு சிறு படைக்கு போகும்போது இவ்வாறு சொன்னது அவருடைய மஅமூனுடைய காதுக்கு சென்றது. அதனால்தான் இவ்வளவு பெரிய சிரமத்தை தன்னுடைய, அதாவது இந்த ஒரு வருத்தம் தான் அவர்களை மிகவும் ஒரு கோபத்திற்குள்ளாக்கியது. அந்த கோபத்திலிருந்து விடுவிப்பதற்காகத்தான் தாயார் அவர்கள் கடிதம் எழுதினார்கள். அதற்கு மஅமூன் அவர்கள் எழுதக்கூடிய பதிலைத்தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்ப்போம், பதிலை தெரிந்து கொள்வோம். மினல் மஅமூனி, மஅமூனிடமிருந்து கடிதத்திற்கு உரிய பதில். வசலத் ருக்அத்துகி யா உம்மா. வசலத் வந்தடைந்து விட்டது, ருக்அத்துகி உங்களுடைய அந்த கடிதம், யா உம்மா என்னுடைய பிரியமான தாயே, நீங்கள் அனுப்பிய கடிதம் என்னை வந்தடைந்து விட்டது. அஹாத்தகில்லாஹி வ தவல்லாக்கி பிர்ரிஆயத்தி. அஹாத்தகில்லாஹி அல்லாஹு தாலா உங்களை பாதுகாப்பானாக. வ தவல்லாக்கி பிர்ரிஆயத்தி இன்னும் மக்களை பாதுகாப்பதற்கு, குடி மக்களை கண்காணிப்பதற்கு உங்களை பொறுப்பாக்கி வைப்பானாக. வகஃப்து அலைஹா நான் அறிந்திருக்கிறேன், அலைஹா அதன் மீது, அதன் மீது என்ற அந்த ஹா அந்த ருக்காத்துக்கு போது அந்த கடிதத்தில் உள்ள விஷயங்கள் அனைத்தையும் நான் அறிந்து விட்டேன். சா அனி இன்னும் அது என்னை கவலைக்குள்ளாக்கி விட்டது, வருத்தத்திற்குள்ளாக்கி விட்டது. ஷஹிதல்லா அல்லாஹு தாலா சாட்சியாக இருக்கிறான். ஜமிஉ மா அவ்லஹ்தி ஃபீஹா, ஜமிஉ அனைத்தும், சா அனி என்னை வருத்தத்திற்குள்ளாக்கி விட்டது, ஜமிஉ அனைத்தும், மா அவ்லஹ்தி ஃபீஹா எந்த ஒன்றை நீங்கள் அதிலே விவரித்தீர்களோ, ஃபீஹா அந்த கடிதத்திலே எதை விவரித்தீர்களோ, இந்த ஹாங்கிற லமீர் ருக்காத்துக்கு போகுது, எதை விவரித்தீர்களோ அவை அனைத்தும் எனக்கு கவலை ஏற்படுத்தி விட்டது. லாக்கின்னல் அக்தார நாஃபிதத்துன் என்றாலும் அக்தார் விதி என்பது நாஃபிதத்து நிச்சயமாக நடைமுறையில் உள்ளதாக இருக்கிறது.
வல் அஹ்காமு ஜாரியத்துன், அஹ்காம் சட்டங்கள் கட்டளைகள் என்பது வல் அஹ்காம அதாவது வலாக்கின்ன லாக்கின்ன அக்தார நாஃபிதத்துன் என்று வர மாதிரி லாக்கின் அல் அஹ்காம இது அக்தாரில் கொண்டு அத்துஃபாகும். அல் அஹ்காம ஜாரியத்துன், அஹ்காம் சட்டங்கள் இருக்கிறதே, ஜாரியத்துன் நடைமுறையில் உள்ளதாக இருக்கிறது. வல் உமூர முத்தசர்ரிஃபத்துன், இன்னும் முஆமலாத் கொடுக்கல் வாங்கல் உமூர்கள் மற்ற விஷயங்கள் எல்லாம் முத்தசர்ரிஃபத்துன்னா அதாவது நடைமுறையில் இருக்கிறது. சரிஃபத்துனா வந்து செயல்பாட்டில் இருக்கிறது. வல் மஹ்லூக்குன ஃபி கப்தத்திஹா, படைப்பினங்கள், மஹ்லூக்னா படைக்கப்பட்டவைகள், எல்லா படைப்பினங்களும் ஃபி கப்தத்திஹா அதனுடைய கப்தத்தில் இருக்கு, அதனுடைய வல் மஹ்லூக்குன ஃபி கப்தத்திஹானா படைப்பினங்கள் எல்லோரும் ஃபி கப்தத்திஹா அதனுடைய கண்ட்ரோலில் இருக்கிறது, இந்த விதியினுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. லா யக்திரூன அலா திஃபாஇஹா, லா யக்திரூன சக்தி பெற மாட்டார்கள், அலா திஃபாஇஹா அதை தடுப்பதன் மீது சக்தி பெற மாட்டார்கள். விதியை யாரும் என்ன செய்ய முடியாது, எந்த தடையும் செய்ய முடியாது, எல்லாமே நடந்து கொண்டே இருக்கும். வத்துன்யா குல்லுஹா இலா ஷத்தாத்தின், வத்துன்யா இந்த உலகம், குல்லுஹா முழுமையும், இலா ஷத்தாத்தின் பல நிலைகளிலே பல மாறுபட்ட நிலைகளிலே இருந்து கொண்டிருக்கிறது. குல்லு ஹையின் இலா மமாத்தின், ஒவ்வொரு உயிருள்ள ஜீவனும் உயிரும் நிச்சயமாக மரணத்தின் பக்கம் சென்றே தீருவான். வல் உத்ரு வல் அதிர் வல் அதாவது வல் கத்ரு அப்படின்னா நினைச்சது ஏமாற்றுதல், வல் பகி கிளர்ச்சி செய்தல், ஹத்ஃபுல் இன்சானி மனிதனின் மரணமாக இருக்கிறது. மரணத்திற்கு மனிதனை மனிதனுக்கு மரணத்தை இழுத்து கொண்டு வரக்கூடியதாக இருக்கிறது. வல் மக்ரு வல் மக்ரு ராஜிஉன் இலா சாஹிபிஹி, வல் மக்ரு சூழ்ச்சி என்பது ராஜிஉன் திரும்பக்கூடியதாக இருக்கிறது, இலா சாஹிபிஹி அதற்கு உரியனின் பக்கம், யார் அதை செய்கிறானோ இந்த ஹூ இந்த ஈழ மீறி சூழ்ச்சிக்கு சூழ்ச்சி யாரை சூழ்ச்சி செய்யக்கூடியவன் பக்கம் அது திரும்பக்கூடியதாக இருக்கிறது. وقد أمرت برد جميع ما أخذ لك ما أخذ لك. وقد أمرت நான் திட்டமாக ஏவிவிட்டேன், பிரத்தி திருப்பும்படியாக, பி ஜமீஇ அனைத்தையும், மா பி ஜமீஇ மா எந்த ஒன்று, மா உஹித லக்கி உங்களுக்காக வேண்டி எடுக்கப்பட்டதோ உங்களுக்காக வேண்டி, பிறப்ப எடுக்கப்பட்டதோ அவை அனைத்தையும் உங்களின் பக்கம் நான் திருப்பும்படியாக திட்டமாக கட்டளையிட்டு விட்டேன். வலம் தஃப்கிதி நீங்கள் இழக்கவில்லை, மிம்மன் மலா கழிந்தவர்களிலிருந்து, இலா ரஹ்மத்தில்லா அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் பக்கம் சென்றவர்களிலிருந்து நீங்கள் இழக்கவில்லை, இல்லா வஜிஹு அவர்களுடைய முகத்தை தவிர. யார இந்த இடத்துல ஹாரூன் ரஷீத் ரஹமத்துல்லாஹி அவர்களை தன்னுடைய தந்தையை தான் சொல்றாரு. அவர் அல்லாஹ்வின் பக்கம் சென்று விட்டார், இறந்து விட்டார். அப்ப நீங்க வந்து அவரை இழந்ததுனால எல்லா விதமான ஆஹ் சலுகைகள், எல்லா விதமான ரெஸ்பான்சிபிலிட்டிகள், எல்லா விதமான மதிப்புகளையும் இழந்துட்டீங்கன்னு நினைக்க தேவையில்லை. இல்லா வஜிஹு அவருடைய முகத்தை தவிர நீங்கள் எதையுமே இழக்கவில்லை. அதாவது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் பக்கம் கடந்தவர்கள், அதாவது சென்றவர்களிலிருந்து நீங்கள் எதையுமே இழக்கவில்லை. யாரா ஹாரூன் ரஷீத் அவர்கிட்ட இருந்து நீங்க இழக்கல. இல்லா வஜிஹு அவருடைய முகத்தை தவிர எதையும் நீங்க இழக்கல. அவரைத்தான் இழந்திருக்கீங்க ஒழிய அவர் இருக்கும்போது என்னென்ன உங்களுக்கு நடந்ததோ அத்தனையும் உங்களுக்கு கொடுக்கப்படும், அத்தனை சலுகைகளும் செய்யப்படும். வான பாத தாலிக்க பாத லக்கி வான நிச்சயமா நான் பாத தாலிக்க அதற்கு பிறகு, அதாவது இந்த சண்டை நடந்து இப்படி சமாதானமாகி கடிதம் அனுப்பியதெல்லாம் நடந்துச்சு, இதுக்கு பிறகு லக்கி உங்களுக்கு அல அக்சரி மிக அதிகமானதின் மீது மிம்மா தக்தாரின் நீங்கள் எந்த ஒன்றை நினைக்கிறீர்களோ எதிர்பார்க்கிறீர்களோ அதை விட அதிகமான அதிகமான முறையில் உங்களுக்கு நான் வழிபடக்கூடியவனாக நீங்கள் இதற்கு பிறகு இந்த விஷயம்லாம் நடந்து இந்த கடிதம்லாம் பார்த்தாச்சுல, இதற்கு பிறகு நான் என்ன மாறிவிடுவேன், நடந்து கொள்வேன், என்னை நீங்கள் மிகச்சிறந்த ஒரு வழிபடக்கூடிய நல்ல ஒரு மகனாக என்னை காண்பீர்கள் என்பதாக கடிதத்தை திருப்பி அனுப்பினா வசலாம் சலாத், அதாவது உங்கள் மீது சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமா என்று சொல்லி பதில் அனுப்புகிறார்கள். நானும் அதே போல என்ன செய்யறேன், உங்க பேச்சை கேட்கக்கூடியவனாக நான் மாறி விடுகிறேன். நீங்க சொ இது நீங்க எதிர்பார்க்கறத விட அதிகமாக நான் என்ன செய்வேன், உங்களுக்கு கேட்பேன் என்பதாக சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல பாருங்க, அழகான முறையில் சொல்றாங்க, உங்கள்கிட்ட வாங்கினதை எல்லாம் திருப்பி கொடுத்துருவேன், ஆனா பொருத்தம்ங்கிறது நீங்க ரெண்டாவது தௌபாவின் மூலம், மன்னிப்பின் மூலம், இதன் மூலம் தான் கிடைக்கும் என்ற விஷயத்தையும் அந்த வார்த்தையிலும் எடுத்து சொல்லிவிட்டார்கள். இதுவெல்லாம் ஒரு இலக்கியத்தினுடைய அந்த மென்மையான முறையில் அந்த விஷயத்தை எடுத்து சொல்வதற்காக வேண்டி பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளாக இருக்கிறது. இப்போ இந்த இடத்துல மஅமூன் ரஷீத் அவருடைய பதில் மேலே சொல்லப்பட்டதை போன்று அவர்களுடைய பதில் என்பது கொஞ்சம் எல்லாம் கலந்திருக்கும். எந்த அளவிற்கு என்றால் கொஞ்சம் கசப்பையும் திணித்து அனுப்புவார் என்பதாக பேசப்பட்டது. அந்த அடிப்படையில் சுபைதா அம்மையாருக்கு அல்லாஹ் அவர் மாமூன் அவர்கள் விடிவையும் இன்னும் வந்து இலகுவையும் கூறி உங்களுக்கு முழு ஆதரவு தரப்படும், எந்த விதத்திலும் உங்களுக்கு ஆபத்திழைக்கப்படாது என்ற விஷயத்தையும் சொல்லி பதிலுக்கு கடிதம் அனுப்பி வைக்கிறார்கள். அல்லாஹு தஆலா இதிலுள்ள விளக்கங்களை இபாரத்துகளை புரிந்து விளங்கி படிப்பதற்குரிய தௌஃபீக்கை தந்தல்வானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.